ஹாய் ஹலோ வணக்கம். டிஜிட்டல் விவசாயம் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் கௌதம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் டைம் மூலியமாக கிடா குட்டி வெள்ளாட்டு குட்டி வளர்க்கலாமா கேட்டிருப்பீங்க. கண்டிப்பான முறையில் வளர்க்கலாம். மாதம் ஒரு இருபதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரை சம்பாதிக்கணும்னு தம்ப்லைனை பார்த்து நீங்கள் வீடியோ உள்ளே வந்திருப்பீங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்னுடைய வாட்ஸ்அப் மெசேஜ் ஆகட்டும், கால் பண்ணி கேட்குறதாகட்டும், போன வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறதாகட்டும், எல்லாருமே கேட்குற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, ப்ரோ பார்ட் டைமாக கிடா குட்டி வெள்ளாட்டு குட்டி வளர்க்குறமா, செம்பரி குட்டி வளர்க்கலாமா ப்ரோ அப்படின்னு தான் கேட்குறீங்க. அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சரோ, காலேஜ் டீச்சரோ, இல்லை காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க, கொத்தனார் வேலைக்கு போகிறவங்க, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, இப்போ எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணுறவங்க, ப்ளம்பிங் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த மாதிரி ரொம்ப பேர் கேட்டகரியில் இருக்கீங்க. ஒவ்வொருத்தவங்களும் சூழ்நிலையும் இடத்த பொறுத்து மாறுபடலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கிடா குட்டி, அதாவது கிடா குட்டிலே வெள்ளாட்டு கிடா குட்டி, செம்பரி கிடா குட்டி, தாயாடு, இந்த மூணு விதமாக இருக்குது. அதாவது உங்களுக்கு எது தகு அதாவது கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ செம்பரி குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு கொஞ்சம் இட வசதி நல்லா இருந்து ஒரு ரெண்டு டு மூணு சென்ட் இருக்குதுன்னா ஒரு பரணு இல்லை ஒரு சின்ன கீழேயே ஒரு செட்டு போட்டு முதல்ல ஸ்டார்டிங் ஒரு நாலு டு அஞ்சு குட்டி வாங்கி வளங்க. ஒரு நாலு குட்டி அஞ்சு குட்டி வாங்கி வளர்க்குறீங்கன்னா மினிமம் ஒரு ஜோடி ஒரு பத்து ரூபாயிலேருந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும். ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம கற்றுக்கிடணும். கற்றுக்கிட்டு எப்படி வளர்க்கலாம், நம்ம ஒர்க் போயிட்டு கரெக்டாக இதை பார்க்க முடியுதா, அதாவது வளர்க்குறது பெருசு இல்லை, நம்ம அதையும் மேனேஜ் பண்ணிவிட்டு ஃபேமிலியும் மேனேஜ் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஒர்க் பண்ண முடியுமா, பார்ட் டைம் அந்த குட்டியில் வளர்க்க முடியுமான்னு ஃபஸ்ட்டு பேஜ் ஒரு நாலு அஞ்சு குட்டி எடுத்து வளர்த்து பாருங்கள். ஓகே சக்ஸஸாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது குட்டி மினிமம் ஒரு இருபது குட்டியிலேருந்து மேக்ஸிமம் ஒரு நூறு குட்டி வரைக்கும் உங்களால் வளர்க்க முடியும். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூறு குட்டி வளர்க்கணும், நூற்றம்பது குட்டி வளர்க்கணும்னா செட்டு கொஞ்சம் நல்ல லெவலில் கொஞ்சம் தரமாக போட்டுக்கோங்க. இல்லை ஒரு பரன், ஒரு சின்னதாக ஒரு பரன், அதாவது இருபதுக்கு முப்பது, இருபது முப்பதுக்கு இருபது, அந்த மாதிரி உங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பரன் போட்டுக்கிட்டு ஒரு நூறு குட்டியிலேருந்து ஒரு நூற்றம்பது குட்டி கூட ஈஸியாக வளர்க்கலாம். இப்போ செம்பரி குட்டியை பொறுத்தளவு ரொம்ப ஈஸி தாங்க. உலர் தீவனம், அடர் தீவனம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அடர் தீவனமே உலர் தீவனமே போட வேண்டாம், அடர் தீவனமே வந்துருச்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு கம்பெனியில் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், பருத்தி விதை, கான்சன்ட்ரேட் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கரெக்டான லெவலில் பொட்டு தவிடு எல்லாமே கரெக்டான லெவலில் வருதுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா உலர் தீவனம் கூட வாங்கணும்னு தேவையில்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் அடர் தீவனம் கொடுத்து கூட நம்ம கிடா செம்பரி கிடா குட்டிங்களை வாங்கலாம். அதாவது நம்ம அடர் தீவனத்தை மட்டும் மொத்த ஸ்டாக்கு நம்ம எத்தனை குட்டி வாங்குறோமோ, இருபதோ முப்பதோ ஐம்பதோ எழுபதோ இல்லை நூறோ, அந்த குட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த பேஜுக்கு எவ்வளோ இறை தேவைப்படுமோ மொத்தமாக நம்ம ஸ்டாக் வாங்கி வச்சுக்கிட்டோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மினிமம் ஒரு மூணு டு நாலு மாதம் நமக்கு கவலை இல்லைங்க. செம்பரி குட்டியை பொறுத்தளவு ஒரு மூணு டு மூன்றரை மாதத்துலேயும் நல்ல ஒரு வெயிட் கெய்னிங் வந்துடும், நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம். அதாவது கரெக்டான பர்சன்டேஜில் நம்ம தீவன முறையை கொடுத்தா கண்டிப்பாக வெயிட் ஏறுங்க. நல்ல ம நல்லபடியாக குட்டிங்க வந்து நல்லா வளர்த்து எடுத்துகிட்டு வரலாம். செம்பரி குட்டியை பொறுத்தளவு அதே வெள்ளாட்டு குட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். செம்பரி குட்டியை கம்பேர் பண்ணும்போது வெள்ளாட்டு குட்டி கொஞ்சம் கஷ்டம். செம்பரி குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா மினிமம் ஒரு இருபது குட்டியிலேருந்து மேக்ஸிமம் ஒரு நூறு குட்டி வளர்க்கலாம். இதே வெள்ளாட்டு குட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மினிமம் ஒரு அஞ்சு குட்டியிலேருந்து மேக்ஸிமம் ஒரு இருபது டு இருபத்தஞ்சு குட்டிக்கு மேலே வளர்க்குறது கஷ்டம்தாங்க. ஏன்னா செம்பரி குட்டியை பொறுத்தளவு நம்ம போடக்கூடிய இறைய தீவன காடியில் கழிக்காமல் சாப்பிடும். இதுதான் ஒரு மெயின் ரீசன். வெள்ளாடை பொறுத்தளவு கழிக்கும், அதாவது அடர் தீவனமாகட்டும் உலர் தீவனமாகட்டும் வேறு பச்சை குழாய் ஆகட்டும், அதை மாதிரி கொடுக்கும்போது கொஞ்சமாக கழிக்கும், சரியாக தீவனம் எடுக்காது, சரியாக தண்ணி குடிக்காது. செம்பரி குட்டியோட வெயிட் கெய்னிங் பண்ணும்போது செம்பரி குட்டி ஒரு நாலு டு அஞ்சு கிலோ மாதம் வெயிட் கெய்னிங் வருதுன்னா, வெள்ளாட்டங்குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு டு மூணு கிலோ தான் அதிகபட்சமாக வரும். அதுக்கு மேலே மூணு கிலோவுக்கு மேலே வளர்க்குறது வந்து நம்ம கஷ்டம்தான், அதை ரேராக தான் வளர்க்க முடியும். அதுக்கு மேலே நமக்கு வளர்க்கணும்னு ஆசையும் வேண்டாம். இப்போ ஒரு செம்பரி குட்டி பார்த்தோம். இதே நம்ம வெள்ளாட்டு கிடா குட்டின்னு வளர்க்குறவங்க பார்த்திங்கன்னா, இல்லை ப்ரோ எனக்கு ஒரு தோட்டம் வசதியெல்லாம் எங்களுக்கு இருக்குது ப்ரோ, ஆனால் நாங்கள் வேலைக்கு போகிறோம், ஃபேமிலி ரன்னிங்காக நம்ம வேலைக்கு போகிறதா இருக்குது, ஆனால் தோட்டம் எல்லா வசதி எல்லாமே இருக்குது, நான் வெள்ளாட்டு கிடா குட்டி வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா அகத்திக்கொலை, பட்டுப்பூச்சி தழை, வேலி மசால், சவுண்டால் இந்த மாதிரி நம்ம ரகங்கள் எல்லாமும் பயிர்கள் எல்லாமும் காட்டிலேயே நம்ம வித தோட்டத்தில் போட்டுட்டு அந்த பசுந்தீவனத்தை கட் பண்ணி நம்ம கெடா குட்டிகளை கொடுத்து வளர்க்கலாம். இந்த இது மாதிரி நம்ம கொடுத்து வளர்க்கும் போது அதாவது செலவினங்கள் வந்து குறைக்கலாம். அடர் தீவனம் செலவை வந்து நம்ம குறைக்கலாம். அதாவது ஒரு வேளை மட்டும் அடர் தீவனம் கொடுத்துட்டு மீதி ரெண்டு வேளை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம உலர் தீவனம் கொடுத்து வளர்க்கலாம். சரி வளர்க்கலாம், நீ வாட்டுக்கு அசால்ட்டாக சொல்லிட்டேயே நாங்கள் எப்படி வளர்க்குறதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க. ஒர்க்குக்கு ஒரு எட்டு டு ஒம்பது மணிக்கு நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையிலே எழுந்திரிச்சு குட்டிக்கு புழுக்கு எல்லாம் தூத்து முடிச்சுட்டு குட்டி ஏதாவது சளி ஏதாவது இருக்கான்னு பார்த்து நம்ம மெடிசன் கொடுத்து முடித்தா பிறகு காலையில் கொலையை ஒடிச்சிட்டு வந்துடுங்க. பசுந்தீவனத்தை ஒடிச்சிட்டு வந்து நம்ம போட்டுட்டு கெடா குட்டிங்களை பொறுத்தளவு போட்டுட்டு கரெக்டாக அடர் தீவனம் காலையில் போட்டுருங்க. ஒரு வேளை போட வேண்டாம், நீங்கள் பார்ட் டைம் போடுற மாதிரி இருந்தால் ரெண்டு வேளையாக போடுங்க. காலையிலே ஒரு அடர் தீவனத்தை போட்டுருங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ கிலோ கொடுக்குறீங்களோ, எத்தனை கிராம் கொடுக்குறீங்களோ அதை பாதியை கன்வெர்ட் பண்ணி காலையில் பாதியும் சாயங்காலம் பாதியும் கொடுங்க. காலையில் கொடுத்தா பிறகு அதுக்கடுத்து கொலை பசுந்தீவனம் கொலையை நீங்கள் வெட்டி காடியில் போட்டாலும் பரவாயில்ல, தீவன தொட்டியில் போட்டாலும் பரவாயில்ல, இல்லை தூக்குங்களா தொங்க போட்ட தொங்க போட்டு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அதாவது சாப்பிடணும். நீங்கள் காலையில் அடர் தீவனம் கொடுத்துட்டு தண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம பசுந்தீவனத்தை தூக்குலையோ இல்லை காடியிலையோ போட்டுட்டு நீங்கள் வேலைக்கு போயிடணும்னா ஈவினிங் வந்த பிறகு அதேமாதிரி அஸ் யூஸ்வல் நம்ம தீவனம் காடியில் தீவனம் போட்டுட்டு அதுக்கடுத்து பச்சை குலை கட்டினாலே நமக்கு போதும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இதனுடைய வெயிட் கெய்னிங் பார்த்திங்கன்னா மினிமம் ரெண்டு டு மூணு கிலோ கண்டிப்பான முறையில் நம்ம ஏறுங்க இந்த வெள்ளாட்டு கிடா குட்டிங்களை பொறுத்தளவு. இது வெள்ளாட்டு கிடா குட்டியை பொறுத்தளவு வந்து அதிகபட்சமாக ஒரு இருபது குட்டி தான் வளர்க்க முடியும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இருபது குட்டி தான் வளர்க்க முடியும். நம்ம அதுக்கு மேலே சமாளிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது நம்ம வெள்ளாட்டு கிடா குட்டியில் கொடியாடு, கன்னியாடு இதெல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெயிட் கெய்னிங் நல்லா ஒரு இதாக இருக்கும். செம்பரி குட்டி வளர்க்குறவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஒவ்வொருத்தங்களும் எங்களுக்கு வந்து பயமாக இருக்குது ப்ரோ, நோய் வந்துருமோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது செம்பரி குட்டி, அதனால் எனக்கு வெள்ளாடு குட்டியாக இருந்தால் பரவாயில்லன்னு ஒரு சிலர் தான் கேட்குறீங்க. அதாவது அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இங்கே மாறுபடலாம். எனக்கு என்ன உங்களுக்கு தோதுப்படுதோ, வெள்ளாட்டு குட்டி தோதுப்படுதோ இல்லை செம்பரி குட்டி தோதுப்படுதோ, அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம குட்டிங்களுக்கு வாங்கிக்கலாம். இன்னமும் சில பேர் கேட்பீங்க, ப்ரோ நான் எனக்கு தாயாடு வளர்க்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது ப்ரோ அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ அதாவது செம்பரி குட்டி, கெடா குட்டி, வெள்ளாட்டுக்குட்டி, கெடா குட்டி வளர்க்குறது வந்து கொஞ்சம் ஈஸி. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்த உடனே ஒரு ஒன் வீக்லேயும் அதுக்கு தேவையான மெடிசின்ஸு, சளி, காய்ச்சல், கழிச்சல், ப்ளஸ் தடுப்பூசி என்னென்ன வேக்சினேஷன் இருக்குது எல்லாமே போட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து நமக்கு அந்த வேலை கிடையாது. கரெக்டாக காலையில் நம்ம தீவனம் போடுறோம், ஈவினிங் தீவனம் போடுறோம் தீவனம் போடுறோம். வேலைக்கு போ போகிறதுக்கு முன்னாடி அடர் தீவனம் போட்டு முடிச்சுட்டு நம்ம உலர் தீவனம் காடியில் போட்டுட்டு போனால் ஈவினிங் வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம வந்து நம்ம பசுந்தீவனமோ இல்லை அடர் தீவனமோ நம்ம குட்டிங்களுக்கு கொடுக்கலாம். இதுவே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தாயாடுங்களை பொறுத்தளவு கொஞ்சம் கஷ்டம். ஏன் நம்ம கஷ்டம்னு சொல்கிறோன்னா, இப்போ கிடா குட்டிங்களுக்கும் செம்பரி குட்டிங்களுக்கும் பொறுத்தளவு, வெள்ளாட்டு குட்டி க செம்பரி குட்டியை பொறுத்தளவு நம்ம தீவனத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு நம்ம வேலைக்கு போனால் போதும். வேறு அதுக்கு வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு சின்ன குட்டி காய்ச்சல் அந்த மாதிரி பிரச்சனை வரும், நம்ம பார்த்துக்கலாம். இதே நம்ம தாயாடு உள்ளே போகும்போது ஒவ்வொருத்தங்க ஆசைப்படுவாங்க, ப்ரோ இல்லை ப்ரோ எனக்கு வந்து தாயாடு வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குது, ரெண்டு குட்டிகளோடு வளர்க்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்குதுன்னு ஒரு சில பேர் கேட்பீங்க. என்னுடைய சஜஷன் என்னென்னா, கிடா குட்டி வளர்க்குறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். தாயாடு பக்கம் வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஏன் தாயாடு பக்கம் வேண்டான்னு சொல்கிறேன்னா, அது கரெக்டாக ப்ராப்பராக வளர்க்கணும். ஏன் எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு குட் நீங்கள் வேலைக்கு போகிறதுனால ரெண்டு ஆடு இல்லைனா மூணு ஆடுக்கு மேலே தாயாடு வளர்க்குறது வந்து கஷ்டம். இப்போ ஒரு ரெண்டு ஆடு வளர்க்குறீங்கன்னா அதுக்கு கிடாய் மாப்பிள்ளை கிடாய் வந்து வச்சிருக்க முடியாது. ஒரு ரெண்டு ஆடுக்கு வச்சிருக்க முடியாதுன்னா அது கரெக்டாக குட்டி போட்டு ஒன்றரை டு ரெண்டரை மாதத்துக்குள்ளே கரெக்டாக ஹீட்டிங் வரும். அந்த ஹீட்டிங்கில் நீங்கள் கிடாய்க்கு இன சேர்க்கை பண்ணலைன்னா அது அதனுடைய நாட்கள் ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்கும். வருஷத்துக்கு ஒரு ஈத்து நெட்டு ஈத்துங்கிற மாதிரி ஆயிரும். அடுத்து ப்ரெக்னென்ட் ஆன பிறகு குட்டி போடுறது நம்ம பக்கத்தில் இல்லை, இல்லைனா குட்டி டேமேஜ் ஆகிரும். அதாவது நம்ம குட்டி ஆடு கெட்டி போட்டிருந்தோன்னா குட்டி தள்ளி குட்டி போட்டிருக்கும், அதை போய் சுத்தம் பண்ண முடியாமல் இருக்கும், நக்க முடியாமல் இருக்கும் ஆடுகளால். அதனால் குட்டி இறப்பு பண்ணலாம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இல்லை ப்ரோ எனக்கு ஒரு மந்த்லி இன்கம் ஓரளவுக்கு வருது, எனக்கு ஆனால் ஆசையாக இருக்குது, வெள்ளாட்டு குட்டி இந்த மாதிரி எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வேணும் ப்ரோன்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பான முறையில் வெள்ளாட்டுக்குட்டி, கிடா குட்டி, செம்பரி குட்டி கண்டிப்பான முறையில் வளர்க்கலாம். நீங்கள் நினைக்கலாம் இருபதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வளர்க்கலாம் அப்படின்னு நீ வீடியோ போட்டிருந்தேன்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக முறையில் வளர்க்க முடியும். அதாவது நான் ஒரு கால்குலேட் சொல்கிறேங்க. அதாவது ஒரு குட்டி செம்பரி குட்டியோ வெள்ளாட்டு குட்டியோ நம்ம வளர்க்குறோன்னா கரெக்டாக ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன எவ்வளோ தீவனம் போட்டாலும் மினிமம் ஒரு ஐம்பது ஐநூறுரூவாயிலிருந்து கூடுனது ஒரு எழுநூறுவா எண்ணூறுரூவா வரைக்கும் நமக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். அதாவது ஒரு நூறு குட்டி வளர்க்குறோம். அதாவது நான் செம்பரி குட்டி வளர்க்குறேன், ஒரு பரன் கிரன் போட்டு ஒரு செம்பரி குட்டி வளர்க்குறேன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிடுவோம்.
ஒரு நூறு குட்டினா மினிமம் ஒரு ஐநூறுரூவா போட்டுக்கணும், ரொம்ப வேண்டாம். தீவன செலவு எல்லாமே போக, மெடிசன்ஸு, பெட்ரோல் செலவு எல்லா இதுவுமே போக ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா மாதம் வச்சாலும் கூட ஒரு நூறு குட்டி வளர்க்குறோன்னா மினிமம் ஐம்பதனாயிரரூவா கண்டிப்பான முறையில் நம்ம மாதம் எடுக்கலாம். ஏ எடுக்கலாமான்னு கேட்பீங்க, கண்டிப்பான முறையில் எடுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு பேஜ் செகண்ட் பேஜ் கொஞ்சம் உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒர்க்குக்குள்ளே வந்து செய்கிறது வந்து வேறு. அதாவது நீங்கள் பார்ட் டைமாக பார்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்ட் டைமாக வேலைக்கும் போகணும், ஃபேமிலியும் ரன் பண்ணணும், ஃபேமிலியும் பார்த்துக்கணும், இந்த இந்த குட்டிங்க ஆடுங்களையும் பார்த்துக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக நமக்கு ஒரு ரெண்டு பேஜ் மூணு பேஜ் வளர்க்க வளர்க்க நமக்கு கொஞ்சமாக பழகிரும். அதாவது காசு பார்த்தோன்னே கொஞ்சமாக இன்கம் அதில் ஓரளவுக்கு நமக்கு ரீசனபுளாக வருதுன்னு நினச்சோன்னே நம்ம போக போக பழகிரும். அவ்வளோதாங்க நம்மளுடைய சேனல். இதுக்கு மீறி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஃபோன் நம்பரும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், லொக்கேஷனும் ஷேர் பண்ணோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.